ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம் and welcome to our channel. So இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு காசே செலவு பண்ண வேண்டாம், வீட்டில் இருக்கிற பழைய பொருள் வச்சு எப்படி ஒரு சின்ன இடத்த நீங்கள் அலங்காரம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். அதாவது என்னோடய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஸ்பேஸ் உண்டு. அதாவது வீட்டோட என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி வீட்டோட என்ட்ரன்ஸில் சின்னதாக ஒரு ஸ்பேஸ் உண்டு. ஸோ இந்த ஸ்பேஸை நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நான் ரொம்ப நாளாக யோசிச்சிட்டே இருந்தேன். ஸோ இன்றைக்கி எனக்கு ஒரு சின்ன ஐடியா கிடச்சிச்சு வீடெலாம் க்ளீன் பண்ணும்போது. சரி அதை உங்களுக்கும் ஷேர் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கிற ஒரு ஸ்பேஸ். ஸோ இந்த ஸ்பேஸில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த ஆர்டிஃபிஷியல் கிராஸ் இருக்குது பாருங்கள், இது மாதிரி இருக்கும். ஸோ இது கொஞ்சம் பழசு தான் என்கிட்ட இருந்துச்சு. ஸோ இதை என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்துட்டு இந்த ஷேப்புக்கு தகுந்தால நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ரெக்டாங்கிள் ஷேப் அப்படிங்கும்போது நான் அந்த ஷேப்பை மட்டும் மெஷர்மெண்ட் பண்ணி இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களால் கட் பண்ண முடியலைன்னா நீங்கள் கடையிலேருந்து வாங்க போகிறீங்கன்னா நீங்கள் வந்து கரெக்டாக மெஷர் பண்ணி நீங்கள் வந்து அளந்துட்டு கடைக்கு போய் அதே அளவில் நீங்கள் கட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ அப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்கொயர் ஃபீட் கணக்கு தான், ஸ்கொயர் ஃபீட் 60 ரூபாய் அந்த மாதிரி இருக்கும். பட் என்கிட்ட இது பழசு தான் இருந்துச்சு. ஸோ இதோட மேலே வந்துட்டு இதை மாதிரி ஒரு பிளான்டர் ஸ்டாண்ட் என்கிட்ட இருந்துச்சு. இது வந்து முன்னாடி நான் ஒரு 8 months before வந்து டிமார்ட்டில் வந்துட்டு நான் 69 ரூபாய் அந்த மாதிரி ஆஃபர் போட்டிருந்த டைமில் எதுக்கும் இருக்கட்டும்னு ஒன்றே ஒன்று வாங்கி வச்சேன். பட் நான் அதை யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ நான் அதை எடுத்துக்கிட்டேன். இது மேலேயே நம்ம டெக்கரேஷன் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். பட் வாசல்லேருந்து வரவங்களுக்கு கொஞ்சம் ஒரு வியூவாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு கொஞ்சம் ஹைட்டாக இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் தான் ஆக்சுவலாக. இது 3 கால் இருக்கும், நீங்கள் வந்து எப்படினாலும் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பழைய செட் ஆஃப் பாக்ஸு. அந்த நம்ம லோக்கல் சேனலுக்கெல்லாம் சொல்லிட்டு கவர்மெண்ட்டோட கேபிள் டிவி இதுக்கு செட் ஆஃப் பாக்ஸ் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த செட் ஆஃப் பாக்ஸ் பழசு என்கிட்ட கிடந்துச்சு. ஸோ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக எனக்கு தேவைப்படுற மாதிரி தோணுச்சு. அதனால இந்த செட் ஆஃப் பாக்ஸையும் மேலே வச்சு அது மேலே நம்ம டெக்கர் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் வந்து நான் வந்து இதை எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன் அப்படின்னா இது மேலேயே வைக்கலாம். பட் உங்களுக்கு அந்த நான் வைக்க போகிற அந்த பொம்மை வந்துட்டு இதில் வந்து பளிச்சுன்னு தெரியலை. ஸோ ஒரு ஸ்டாண்டு வச்சு வச்சோன்னா இன்னும் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியும் அப்படிங்கிற ஒரு ஃபீலில் நான் வந்துட்டு ஒரு ஸ்டாண்டும் அந்த ஸ்டாண்டு மேலே இந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் பாக்ஸையும் வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ இது வந்து பியூராக என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தான் நான் டெக்கர் பண்ணுறேன். எதையும் நான் இப்போ இந்த டெக்கரேஷனுக்கு நான் காசு செலவு பண்ணி நான் வாங்கலை. ஸோ இது மாதிரி புத்தா என்கிட்ட ஒன்று இருந்துச்சு. இந்த புத்தாவையும் இது இப்படி கீழேயே வைக்கலாம். ஆக்சுவலாக வச்சா அந்த இடத்துக்கு நீங்கள் வரும்போது மட்டும்தான் வியூ பாயிண்ட் கொஞ்சம் கரெக்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ தூரத்துலேருந்தே வாசல்லேருந்தே பார்க்குறவங்களுக்கு அது கொஞ்சம் நல்லா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஹைட்டாக இருக்கணும்னு ப்ரிஃபர் பண்ணதே. ஸோ இந்த புத்தாவையும் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இந்த செட் ஆஃப் பாக்ஸ் மேலே வச்சிடுறேன். ஸோ வச்சிட்டேன் அப்படின்னா இது மாதிரி நம்ம நிறைய பார்த்துருக்கலாம். நம்ம வந்துட்டு கேண்டில்ஸ் ஏற்றி வைப்பாங்க. ஸோ அதெல்லாம் டெய்லி வந்து சொல்ல போனோம் அப்படின்னா அதெல்லாம் எக்ஸ்பென்சஸ் தான். நம்ம டெய்லி கேண்டில் ஏற்றி வைக்கணும், ஒரு விளக்கேற்றினா கூட அதுக்கு எண்ணெய் ஊற்றணும். ஸோ எல்லாமே எக்ஸ்பென்சஸ் தான். ஸோ நம்ம அது எல்லாமே வந்துட்டு இல்லாமல் எப்படி சிம்பிளாக பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இதை மாதிரி அந்த பேக்ரவுண்டுக்கும் அந்த புத்தா அந்த கிராஸ் லேண்டு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் ஃபீல் கொடுக்குற மாதிரியும் எனக்கு தோணுச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்து ஒரு சின்ன இந்த புத்தா மஞ்சள் கலர் புத்தாவாக இருக்கிறதுனால நான் மஞ்சள் கலர் பூ உருளி வந்து ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக் வந்து பழனி போயிருக்கும்போது நாங்கள் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஒரு உருளி. ஸோ அந்த அவர் முன்னாடி வைக்க இது ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. அதில் ஒரு 3 பூ போட்டு டெய்லி நம்ம பூ மட்டும் வீட்டில் பூக்கிற பூவை மாற்றிடலாம் அப்படிங்கிற பிளானில் நான் இதை பண்ணேன். ஸோ இது வந்துட்டு பைசா செலவு பண்ணல, நான் காசு செலவு பண்ணல. என்றைக்கோ நம்ம வாங்கி வச்ச பொருள்லாம் வீட்டில் வந்து குப்பை மாதிரி கிடக்கும் சம்டைம்ஸ். அதை எடுத்து திடீர்னு எப்படி டெக்கரேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இப்படி பார்க்கும்போது எனக்கு வீட்டோட என்ட்ரன்ஸும் பக்கம், வீட்டிலேருந்து காலை கீழே எடுத்து வச்சாலே இதை மாதிரி ஒரு டெக்கரேஷன் இருக்கும்போது.